2024 தேர்தல் பரப்புரையை அகில இந்திய அளவில் நடந்ததை திமுக எப்படி உற்று நோக்கி இருக்கிறது? இந்தியா கூட்டணி கூட்டம் நாளை மறுநாள் பங்கேற்கிறார் முதலமைச்சர். இது எப்படியான ஒன்றாக இருக்கும்?
அதாவது மக்களாட்சியிலிருந்து, அதாவது மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சிக்கு வந்து ஜனநாயகத்தில் இந்த தேர்தல் பரப்புரை என்பது எதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது என்று சொன்னால், நாட்டினுடைய மக்களின் நிலை, இன்றைய நிலை, அவர்களுடைய கல்வி நிலை, பொருளாதார நிலை, சமூக நிலை, அதை போன்று அவர்களுடைய உரிமைகள், இது சார்ந்து விவாதிக்கப்பட வேண்டும். இன்று எந்த நிலையில் இருக்கிறோம், தேர்தல் முடிந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அடுத்து எந்த இடத்திற்கு, அந்த எந்த நிலைக்கு கொண்டு செல்வோம், அதை எப்படி கொண்டு செல்வோம் என்பதுதான் தேர்தல் பரப்புரை. இதற்காகத்தான் இந்த தேர்தல் பரப்புரை. ஒரு ஜனநாயகத்தினுடைய விழுமியங்களை வளர்த்தெடுப்பதற்காகத்தான் நாம் அந்த பரப்புரையை இதுகாரும் கண்டிருக்கிறோம். ஒரு சில இடங்களில் சில மூன்றாம் கட்ட, இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒன்று ரெண்டு தவறுகள் நடந்திருக்கலாம், அது வேறு. ஆனால் 1952 முதல் தேர்தலில் இருந்து ஏறத்தாழ 2014 வரைக்கும் நாம் பார்த்து கொண்டிருந்த தேர்தல் என்பது பெரும்பாலும் மக்களை பற்றிய, சமூகத்தை பற்றிய, இந்த நாட்டை பற்றிய சிந்தனை, இதனுடைய பொருளாதாரம், இதனுடைய கல்வி நிலை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி நிலை, இது குறித்து இரண்டு பார்வைகள் இருக்கலாம். அது இரண்டு அணிகளாக நின்று மக்களிடம் கொண்டு சேர்க்கிற போது மக்கள் இவர்கள் யார் வந்தால் நமக்கு இந்த நாடு சுபிட்சமாக இருக்கும், இந்த நாடு வளரும், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளரும் என்பதை அறம் சார்ந்து, விழுமியம் சார்ந்து, நெறிமுறை சார்ந்து சிந்தித்து எங்க நடக்க விட்டாங்கன்னு தான் கேள்வி.
அப்படி நடக்கலையா அந்த பரப்புரை?
இப்போ நாங்கள் வந்து ஒரு கூட்டணி, இந்தியா கூட்டணி, இப்போ தேர்தல் அறிக்கை எடுத்து ராகுல் காந்தி அவர்கள் வெளியிடுகிறார்கள். வெளியிடும்போது என்ன சொல்றாரு? கல்வி கடன் வாங்கிய மாணவர்கள் மார்ச் மாதம் 2024 வரைக்கும் யாரெல்லாம் மாணவர்களெல்லாம் கல்வி கடன் வாங்கியிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் கடன் ரத்து செய்யப்படும். ஒன்று. இது இந்த நாட்டில் இன்றைக்கும் குமுறி கொண்டிருக்கிற எத்தனையோ லட்சோப லட்ச மாணவர்கள், கல்வி முடித்த மாணவர்கள், நான் பேராசிரியர் என்கிற முறையில் நான் அறிந்த உணர்வோடு பேசுகிறேன், அத்தனை இளைஞர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். வேலை கிடைத்தால் கடன் அடைத்து விடலாம் என்று நம்பி வாங்கி படித்துவிட்டு வேலை கிடைக்காத சூழலில் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து பெற்றோர்கள் கண்வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழலை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு ஆதரவான ஒரு செய்தி, உங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி கடனை ரத்து செய்ய தயாராக இருக்கிறோம். எப்படி 2007 மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிலே 7000 கோடி கடன் ரத்து விவசாயிகளுக்கு, அதே போல 70,000 கோடி இந்திய விவசாயிகளுக்கு ரத்து செய்தார்களோ, அதை போல விவசாயிகளுக்கு நாங்கள் கடன் ரத்து பண்ணுவோம். நம்ம பாதி சரிபாதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தாய்மார்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பொருளாதார விடுதலை வேண்டும் என்பதற்காக அடித்தட்டில் வாழுகிற ஏழை மக்களுக்கு 1 லட்சம் தாய்மார்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம், மாதம் 8,500 என்று. அது மட்டுமல்ல, வாடி கிடக்கிற இளைஞர்களுக்கு 30 லட்சம் வேலை வாய்ப்பு நாங்கள் வந்தால் ஆகஸ்ட் மாதத்தில் அதை செய்வோம். இப்படி இந்த சமூகம் சார்ந்த அந்த தேர்தல் அறிக்கை.
இந்த தேர்தல் அறிக்கையினுடைய வேகம் ஏறத்தாழ அந்த தேர்தல் அறிக்கை என்பது மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களினுடைய ஒரு தேசிய பார்வை. அப்படி அவர் கொடுத்தபோது நாட்டு மக்களிடம் அதற்கான வரவேற்பை பார்த்த பிரதமர் நரேந்திர மோடி போன்ற பாஜக தலைவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
அவங்களும் தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்களே, அவங்களும் நலத்திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்களே,
சொல்லுங்களேன். இப்போ நான் சொன்னேன்ல, இப்படி இந்த ஒரு தேர்தல் அறிக்கை இப்படிலாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்க கொடுத்துருக்கிறதுல என்ன தேர்தல் அறிக்கை இருக்கு? அந்த தேர்தல் அறிக்கையில் சமூகம் சார்ந்து என்ன இருக்கு? இதை விட முக்கியமான ஒன்று, அந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் மாநில சுயாட்சிக்கு உத்தரவாதம் தரப்பட்டிருக்கிறது. கவர்னர்களை நாங்கள் நியமிக்கிற போது உங்களிடம் மாநில அரசுகளிடம் கலந்தாலோசித்து ஆளுநர்கள் நியமிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, according to the advice of the ministry of state அவங்க நடைமுறை அவர்கள் வந்து நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு என்று தனி உரிமை கிடையாது. சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அப்போ இந்த நாடு எந்த ஜனநாயகத்தின் விழுமியத்தை நோக்கி, எந்த மக்களினுடைய விடுதலையை நோக்கி, எந்த மக்களுடைய பொருளாதாரத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருக்கிறதோ அது அத்தனைக்கும் விடை சொல்லிக் கொண்டிருந்தது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தேர்தல் அறிக்கை. நான் கேட்கிறேன், மோடியினுடைய தேர்தல் அறிக்கையில் எந்த விடுதலை இருக்கிறது? சமூக நீதி விடுதலை இருக்கிறதா? பொருளாதார விடுதலை இருக்கிறதா? பெண்கள் விடுதலை இருக்கிறதா? எதுவும் இல்லாமல் மோடிக்கு கேரண்டி, மோடிக்கு கேரண்டி, மோடிக்கே கேரண்டி இல்லையான்னு கேட்கிறேன் நான்.
அது எப்படி சொல்ல முடியும் அவருக்கு கேரண்டி இல்லைன்னு?
மோடிக்கு என்ன கேரண்டி? நான் என்ன கேட்கிறேம்மா, ஒரு தலைவர் அவருக்கான கேரண்டிங்கிறது எது? அவர் ஏற்கனவே அவர் சொன்னதையெல்லாம் செய்திருந்தால் அதுதான் அவருக்கு கேரண்டி. என்ன செஞ்சார் மோடி? நான் கேட்கிறேன், நான் 45 ரூபாய்க்கு பெட்ரோல் டீசல் கொண்டு வரோம்னாரு, கொண்டு வந்தாரா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு 2 கோடி கொடுத்தாரா? 15 லட்சம் ரூபாய் போடுவேன் போட்டாரா? இந்த நாட்டு மக்களுக்கு நான் வந்து சமூக ஒற்றுமையோடு நான் இந்த நாட்டை வழிநடத்தி செல்வேன் சொன்னாரா? இந்து முஸ்லிம் கலவரம் வராமல் பார்த்துக் கொள்வேன் என்று சொன்னாரே. இன்றைக்கு புள்ளி விவரம் சொல்லுகிறதே, 2018 23க்குள் ஏறத்தாழ 800% இந்த இந்து முஸ்லிம் கலவரம் வளர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறாரே. இதெல்லாம் தான் அவர் கொடுக்கிற கேரண்டியா?
ஒரு தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றலங்கிறீங்களா?
தெளிவா சொல்றேம்மா, நீங்க சொல்லி
10 ஆண்டுகள் ஆட்சி எப்படி சார் அப்படி இருக்க முடியும்?
நான் கேட்கறதுக்கு அதாவதுமா, ஒரு ஆட்சி தன்போக்கில் நடப்பது என்பது வேறு, சாதனையாக நிற்பது வேறு. இப்போ நாங்கள் 2019 14 வரைக்கும் ரைட் டு எஜுகேஷன் கொண்டு வந்தோமா இல்லையா? எல்லா தனியார் பள்ளிக்கூடங்களிலும் 25% மாணவர்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோமா இல்லையா? ரைட் டு இன்ஃபர்மேஷன், இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த அரசாங்கம் என்ன செய்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோமா இல்லையா? ரைட் டு ஃபுட் கொடுத்தோமா இல்லையா? உணவு பாதுகாப்பு மசோதா கொடுத்தோமா இல்லையா? இது ஒவ்வொன்றையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டே தானே வந்தோம். நாங்கள் செய்தது மக்களுக்கு பட்டுச்சா இல்லையா? 70,000 கோடி விவசாயிகளுக்கு நாங்கள் ரத்து பண்ணோமா இல்லையா? கடன் ரத்து பண்ணோமா இல்லையா? அந்த பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு வந்து இந்தியா முழுக்க சொத்துரிமை கொடுத்தோமா இல்லையா? அப்போ நாங்கள் செஞ்சதை தானே சொல்லி கேட்டோம், ஓட்டு கேட்டோம். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் 2014 வரும்போது நீங்கள் எங்களை குறை சொன்னீங்க, காங்கிரஸை குறை சொன்னீங்க, நியாயம் இருக்கலாம்.
ஆனால் இன்னைக்கு 10 ஆண்டு காலம் கழித்து நான் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஒவ்வொரு பேச்சையும் பார்க்கிறேன். செய்தி தொடர்பு செயலாளர் என்கிற முறையில் என்றைக்காவது ஒரு நாள் இவருடைய பிரச்சாரம் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா, ஒரு ஜனநாயகத்தை பற்றி, ஜனநாயகத்தின் விழுமியத்தை பற்றி, இந்தியாவை பற்றி, இந்திய மக்களை பற்றி பேசவே இல்லையே.
இவர்கள் பேசியதற்கு தானே மறுவினை ஆற்றினார் அப்படின்னு சொல்றாரு.
என்னம்மா?
நாராயணன் கேட்ட கேள்விகளுக்கு அவர் சொன்ன பதில் என்ன? இவர்கள் பேசியதற்கு, அதாவது காங்கிரசுடைய பேச்சுக்கான மறுவினையை தான் பிரதமர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு.
அதாவதுமா, நீங்க அவர்கள் பேசாததை உங்க பாணியில இந்த இன்டர்பிரேட்டேஷன் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு சட்டத்தையும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு இன்டர்பிரேட் பண்ண முடியும். நீங்க இன்டர்பிரேட்டேஷன் கொடுக்கறது அல்ல. யார் ஒருவன் பிள்ளை பெற்றானோ அவன் தான் பேர் வைக்கணும். அப்பந்தான் அவன் பொருத்தமாக பேர் வைப்பான். நம்ம இஷ்டத்துக்கு போய் பேர் வைக்க முடியாது. எவன் கருக்கொண்டானோ அவன் தானே உரு கொடுக்க முடியும். அப்போ இந்த தேர்தல் அறிக்கையை நான் இப்படித்தான் கொடுத்திருக்கிறேன் என்று ராகுல் காந்தியும் கார்கே அவர்களும் தான் சொல்ல முடியும். நீங்க உங்க பாட்டுக்கு நீங்க மிஸ்இன்டர்பிரேட் பண்ண அதுக்கு எப்படி காங்கிரஸ் பொறுப்பாகும்? எந்த இடத்துல சொல்லியிருக்காங்க? சரி, ஒருவேளை நீங்க சொல்றபடி 60 ஆண்டுகள் அவங்க ஆண்டாங்கல்ல, ஆண்டப்போ அவ்வளவு தாலி அறுத்திருந்தா நாட்டு மக்கள் விட்டுருப்பாங்களா? நான் கேட்குறேன். இப்ப சொன்னார்ல நண்பர், ரைட்? அப்போ நீங்க பேசுவதெல்லாமே அபவாதம். இன்னைக்கு வாரீங்களே கன்னியாகுமரிக்கு, இது என்ன நியாயம் நான் கேட்குறேன். யாராவது எனக்கு தெரிஞ்சுமா
கன்னியாகுமரிக்கு வரக்கூடாதா என்ன? பிரதமர் தானே.
வரலாம். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் அவருக்கு வந்து பிரதமர் என்கிற முறையில் எல்லா உரிமையும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உலகம் சுற்றும் வாலிபனை போல் அவர் உலகம் சுற்றி பார்க்க கூட அவருக்கு உரிமை இருக்கிறது. நான் மறுக்கவில்லை, நான் வரக்கூடாது என்று சொல்லவில்லை. வருகிற நேரம் எது என்ற கேள்விதான். ஒரு நெறிமுறை சார்ந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? இப்போ நான் தப்பு பண்ணா கூட அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட முடியும். ஆனால் என் தலைவன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்ப்பேன் அல்லவா? பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஒருவேளை சட்டமே உங்களுக்கு அதை அனுமதித்திருந்தாலும் நீங்கள் அதை செய்கிற விமர்சனம் வந்தபோது ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் நான் ஒரு நாள் என் தியானத்தை ஒத்தி போட்டுக் கொள்கிறேன். உங்களுக்கு அந்த பெருமை சேரும் அல்லவா? நீங்கள் சொல்லுவதுபடி கோட் ஆஃப் கான்டாக்ட் இல்லை என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இத்தனை தலைவர்கள் விமர்சிக்கிறார்களே, நான் என் தியானத்தை ஒத்தி போட்டு 29ஆம் தேதியே தியானத்தை நடத்த வேண்டும் என்று கட்டாயம் என்ன இருக்கிறது? நான் கேட்கிறேம்மா, ஒரே ஒரு கேள்விக்கு நீங்க நேர்மையா பதில் சொல்லுங்க. குரலி வித்த
நான் ஏன் சார் பதில் சொல்லணும்? எல்லாரும் என்ன பதில் சொல்லுங்க, என்ன பதில் சொல்லுங்க கேக்குறீங்க.
நான் அதாவது நெறியாளர் என்கிற முறையில் ஒரு நியாயத்தை கேட்கிற போது நியாயத்திற்கு பதில் சொல்லுங்கள் என்று தான் நான் சொல்கிறேன்.
நான் ஏன் சார் பதில் சொல்லணும்?
அது என்னுடைய கேள்விகள் எல்லாம், அதாவது எப்பவுமேமா ஸ்பீக்கர் இருக்கார்ல, ஸ்பீக்கருக்கு ஏன் ஸ்பீக்கர்னா அவர் வாயிலாக தான் எல்லா மன்ற உறுப்பினர்களும் பேச முடியும்.
நியாய தர்மர் அவர் தான்.
அதே மாதிரி நீங்க இப்போதைக்கு ஏறக்குறைய ஸ்பீக்கர், உங்க வாயிலா அந்த கேள்வி யாருக்கு? நான் பாஜகவை பற்றி எந்த கேள்வி வைத்தாலும் உங்கள் மூலமாக அது நாராயணன் அவர்களுக்கு போகிறது. நான் நாராயணன் நேரடியாக கேட்டால் எங்க ரெண்டு பேருக்கும் 1 to 1 வரும். அது இந்த விவாதத்திற்கு அழகல்ல. அதை ஒரு சபை நாகரீகம் கருதி நான் உங்களிடம் கேள்வி கேட்கிறேன். அப்படி பார்க்கிற போது இந்த ஏறத்தாழ 79 நாட்கள் இதில் நாங்கள் இந்தியா கூட்டணி கொண்டு சென்ற ஒரு பரப்புரை என்பது நாட்டு மக்களுக்கான வளர்ச்சியாக இருந்தது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வெறுப்பு அரசியலின் உச்சத்திற்கு இதை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது என்பதுதான் எங்கள் பார்வை. எனவே ஜூன் மாதம் 1ஆம் தேதி எங்கள் தலைவர்கள் கூடுகிறார்கள்.
சரி, நாராயணன் அதற்கு பதில் சொல்லட்டும். நாராயணனிடம் தானே இந்த கேள்வியை வச்சிருக்கிறீங்க.
ஆமா, அதாவது நிறைய நேரம் நம்ம கோபண்ணா அவர்களும் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரனும் பேசினாங்க. கிட்டத்தட்ட 303 சீட்டு போன முறை ஜெயிச்சோம். அத்தனை பேரு கோபண்ணா முட்டாளுன்னு சொல்லிட்டாரு. ஒரு அறிவு இல்லாதவங்க கூட அவர் பேச்ச கேட்க மாட்டேன்ட்டாரு. அது மாதிரி அவங்க காங்கிரஸ் எப்பவுமே அப்படிதான், அவங்களுக்கு ஓட்டு போடலன்னா மக்களை முட்டாள்கள்ன்றவாங்க, அறிவில்லைன்றவாங்க. என்னை பொறுத்தவரையில திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் இப்பொழுது பேசியதுல இது செஞ்சாரா அது செஞ்சாரா, right to information act, right to education act, இன்னொன்னு சொன்னார். இது எல்லாமே, அதாவது ரைட் டு ஃபுட்டு, இது அத்தனையுமே நான் வந்து மிக மூத்த பத்திரிகையாளர் சொல்ற திரு RK கிட்ட கேட்கிறேன். இது அத்தனையுமே திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் பாஜகவுடைய அரசுல அப்படிங்கிறதா உண்மை. அவர் இல்லைன்னு சொன்னா அதுக்கு நான் வந்து ப்ரூஃப் அனுப்புறேன்.
ஆர்கே உண்மையை சொல்லிரட்டும், உடனே சொல்லிரட்டும், மக்களுக்கு தெரியட்டும் எந்த சட்டம் எத்தனை வருஷம்.
நான் அது இல்லைன்னு RK சொன்னாருன்னா நான் அதுக்கு வந்து அனுப்புறேன்.
இல்ல உடனே சொல்லிட்டா சரியா போயிடும். ஆர்கே சொல்ல சொல்லுங்க.
ஐயா, அது ஒரு நிமிஷம்.